కదిలి కోలు పోయి ఆ కదిలి నిద్ర అయిన మదిరిస్వామి నిద్రపోయింటి వచ్చింది మదిరే స్వామి కూడా అక్కడ ప్రత్యక్షమై అయిపోయా ఓపన

தான் பிபுதல்தெல்லார் ஜல்பி பீரு ஜூடு மூணு கண்ட தான் ஜெல்லி பீர் தெளி போயிடா போரா போயி பிச்சுக்கா மனதான மன்ன மாட்டா எம்பாட் என்னவேண்டிண்டா <laughs> <laughs> ஓ ராமராஜ பட்டா அய்யம்மா நான் பட்டுக்கு வர பனிக்க வாச்ச பாப்பா மொதசாமி நீ தப்பல இல்ல சாமியே இல்ல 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 அவ எதுக்குလဲ அவரு அவ எதுக்குလဲ அவரு சச்சரா ஆஹா ஏ பாப்பா ஹே நேர்தானா ஐயா நீ எண்டில் குண்டில்ரா